ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம என்ன கெஸ் பண்ணோமோ அதுதான் இன்றைக்கான எபிசோட்டாக இருந்துச்சு. ரொம்பவுமே ஆவரேஜான எபிசோட்டாகவும் இருந்துச்சு. இப்போ விஜய் அவரோட ரூமில் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கீழே காவேரி க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நேரத்தோட விஜய் கிட்ட போனோம் அப்படின்னா விஜய் ஏதாவது பேசுவார், பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் விஜய் தூங்குனதுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் காவேரி கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தா வந்து பேசுகிறாங்க. அப்போ தாத்தா கிட்ட ஏதேதோ காரணத்தை சொல்லி அப்புறம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தாவும் பேசிட்டாங்க இருந்து கிளம்பிடுறாங்க. விஜய் ஃபோன்லாம் பண்ணி பார்க்குறாங்க. காவேரியோட ஃபோன் அங்கே ரூம்குள்ளாரே இருக்கிறதுனால ஒரு கட்டத்தில் விஜய் அமைதியாக இருந்துடுறாரு. இப்போ பார்த்தோன்னா அந்த நேரத்தில் தான் மென்டல் ராகினி வராங்க. இன்னும் நீ வந்து சொல்லலையா சொல்லலையான்னு சொல்லி இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இந்த ராகினி, யமுனா இந்த கேரக்டர்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க? அதுவும் நிவினோட அம்மா, இந்த கேரக்டர்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே தலைவலி இரிட்டேட்டாக இருக்குது. அடுத்து வந்து காவேரி வந்து கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ராகினி வந்து சீக்கிரம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் பார்த்தா இங்கே யமுனா காட்டுறாங்க. நிவினுக்கு சமைச்சிருக்கேன்னு சொல்லும்போது நிவின் சாப்பிடாம கோவமாக போயிடுறாரு. அடுத்து வந்து நிவினோட அம்மா வந்து யமுனா கிட்ட ரொம்ப வெறுப்பேற்றுற மாதிரி பேசி உன்னை இங்கேருந்து அனுப்பிச்சி விட்டுட்டு என் மோனுக்கு சரியான கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்க வீரவசனம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா காவேரி ரூம்குள்ளார மெதுவாக கதவை திறந்து வராங்க. இப்போ விஜய் தூங்கிட்டு இருக்கிறாரு. இப்போ காவேரி வந்து மெதுவாக வந்து பெட்டில் படுக்கிறாங்க. இப்போ தான் விஜய் வந்து காவேரிகிட்ட பேசுகிறாரு. என்ன நான் கண்ணை மூடி இருந்தால் தூங்கிட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம்ல அந்த மாதிரி பேசுகிறாரு. இப்போ காவேரியால் எதுவுமே பேச முடியல. உங்கள் அக்கா கூட நீ பாரிஸ் கார்னர் போனியா இல்லைங்கிற விஷயம் எனக்கு டவுட்டு தான். அதை உங்கள் அக்கா கிட்டே கேட்டு என்னால் கிளியர் பண்ணிக்க முடியும். இருந்தாலும் நான் அந்த மாதிரிலாம் உனக்கு பேசக்கூடாதுங்கிறனால தான் நீயாவே சொல்லும்போது நான் தெரிஞ்சுக்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் அப்புறம்லாம் பேசிகிட்டே இருக்காரு. இடையில காவேரி ரொம்ப கண் கலங்குறாங்க. அப்புறம் தான் சூப்பராக சொல்கிறாரு, நீ வந்து ஏதோ விஷயத்தில் ரொம்ப டிஸ்டர்பாக பயந்து போயிருக்கிற, நீ எதுவாக இருந்தாலும் அதை தூக்கி போட்டுரு, எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. காவேரி அப்படியே ரொம்பவுமே கண் கலங்கி போய் அப்படியே விஜய் ஹக் பண்ணிக்கிறாங்க. அதோட பார்த்தா விஜயும் வந்து அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜயும் குமரனும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆடிஷன் போனாங்கல்ல அந்த விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது மெசேஜ் வருது, அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு. இப்போ குமரன் ரொம்ப சந்தோஷமாக வராரு. விஜய் வாழ்த்து சொல்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஃப்ரைடே எபிசோட் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே இல்லைன்னு வச்சுங்களேன். இன்றைக்கான எபிசோட் வந்து ரொம்ப நான் எதிர்பார்த்தேன், அந்த அளவுக்கு உண்டான ஒரு எஃபெக்ட் இல்லை. இருந்தாலும் பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.